கோட்டாபய ராஜபக்ஷ அவரை வெட்ட 15ல 8க்கு குறைச்சாரு. பேய் டாக்ஸ் இல்லாம ஆக்கினாரு. நாங்கள் எல்லாம் மிக சந்தோஷப்பட்டோம். 6 மாசம் போச்சு, 8 மாசம் போச்சு, ஒரு வருஷம் போச்சு. கவர்மெண்ட்டுக்கு காசு இல்லை. நாங்கள் நம்பினோம் பிரிண்ட் பண்ணுவோம். பிரிண்ட் பண்ண என்ன நடக்கும்? 185 ரூபாய்க்கு இந்த டாலர் 370 ரூபாய்க்கு போச்சு. அப்ப என்ன நடக்கும்? 100 ரூபாய்க்கு எடுத்த சாமான் 200 ரூபாய்க்கு எடுக்க வாச்சு. அப்போ உங்களோட 10,000 ரூபாயோட வருமானம் 5,000 ரூபாயோட பொறுமதி ஆயிடுச்சு. இதை செஞ்சு கொள்ளணுமா? மீண்டும் சஜித் பிரேமதாசே பொலிட்டிக்ஸுக்கு கொண்டு தான் ஒருத்தன், அவரை டிப்யூட்டி லீடர் ஆக்கணுமா ஒருத்தன், அவரை கேண்டிடேட் ஆக்கணுமா ஒருத்தன். அப்ப அவருக்கு நம்ம ஒரு 5 வருஷம் பொறுத்து பாதுகாக்க இயலாவா? அடுத்த வருஷம் கொஞ்சம் செய்ய இயலாதா? அப்படி இது என்ன காக்குது? கஷ்டமான நேரத்தில் இதை பாரம் எடுக்க இயலாம இப்போ வந்து கொண்டு கேட்கிறவன். திரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் துவேஷக்காரன் இல்லை. அவர் சிங்கள, முஸ்லிம், தமிழ் எல்லா மக்களுக்கும் ஒரு மாதிரி பாதுகாக்கிறதுக்காக கஷ்டப்படுறவர். ரணில் விக்ரமசிங்க அவர்களை இலங்கையின் ஜனாதிபதியாக மீண்டும் திருப்பி எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் உங்களோட கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நாடு வீழ்ச்சியை நோக்கி போய்கொண்டிருந்தது. நாங்கள் வீடுகளில் செலவிட்ட நேரத்தை விட வீதிகளில் செலவிட்ட நேரம் அதிகமாக இருந்தது. நாடு அல்லோலகல்லப்பட்டிருந்தது. மக்கள் வீதிக்கு இறங்கி இருந்தார்கள். சட்டம் ஒழுங்கு கைமீறி இந்த மக்கள் எழுச்சி போராட்டத்தில் காடையர்கள் உள்நுழைந்திருந்தார்கள். சிவப்பு சட்டையோடு அலைகின்ற அந்த கூட்டத்தோடு இருக்கின்ற காடையர்கள் உள்நுழைந்திருந்தார்கள். இந்த நாட்டிற்கு எழுந்து வந்து தலைமைத்துவம் தைரியமாக கொடுத்தவர் தான் ரணில் விக்ரமசிங்க என்பது. ஆவே அவரை நாங்கள் ஆதரிக்க வேண்டியது எங்களுடைய மனசாட்சியினுடைய கடப்பாடு என்பதை இந்த இடத்திலே நான் சொல்லி வைக்கின்றேன். இது விளையாட்டல்ல, இது நம்முடைய வாழ்க்கை. இது விளையாட்டல்ல, உங்க கையில் இருக்க குழந்தையின் வாழ்க்கை. இது விளையாட்டல்ல, இங்கே இருக்கின்ற இளைஞர்களினது யுவதிகளினது எதிர்காலம் என்பதை இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்த வேண்டும்.